Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலேருந்து பேசுகிறேன். பிள்ளைங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது அந்த அம்மா அப்பாவுக்கு தெரியும். அது நம்ம சாயப்பாவுக்கு தெரியலையா அப்படின்னு கண்ணீர் விடுற பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைங்க அழுகின்ற பொழுது ரொம்ப நமக்கு மனசு உருகி போகுது. ஒரு பிள்ளை ஒரு நாட்டிலேருந்து பேசினான், எந்த நாடுன்னு சொல்ல வேண்டாம், எந்த பிள்ளைன்னு சொல்ல வேண்டாம், அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஏன்னா சில பேர் வந்து நம்ம சொன்னோமானா அதே மாதிரி நம்மளையும் சொல்லிடுவாங்களோன்னு பயத்தில் இருக்கிறாங்க. அதுக்காகவே கதைக்கிறதுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க, சிரமப்படுறாங்க. அந்த பயம் மற்றவங்களுக்கு வேண்டான்றதுனால தான் எந்த நாடுன்னு சொல்லலை, எந்த பேருன்னு சொல்லலை. அதனால தான் இப்போ பாருங்க, அந்த பிள்ளை வந்து ஸ்ரீலங்காலேருந்து போயிருக்குது வச்சுங்க, தோராயமாக சொல்கிறேன். போயிட்டு இன்னொரு நாட்டுக்கு போயிருக்குது. அந்த நாட்டில் அந்த பொண்ணோடைய புருஷனும் அந்த பிள்ளைங்க எல்லாரும் நல்லபடியாக வாழ்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை. அந்த தம்பி வந்து அந்த பெண்ணோட கணவன் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறார், நல்ல வியாபாரம், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வியாபாரம்னு வச்சுக்கங்களேன். ரொம்ப நல்லாவே பண்ணுறார், ரொம்ப நல்லா பண்ணுறாரு. நல்ல டேர்ன் ஓவர் நல்லா இருக்குது, அரசாங்கத்தோட நல்ல ஒரு உறவு இருக்குது, அந்த நாட்டு அரசாங்கத்தோட நல்ல பேர் புகழ் எல்லாமே இருக்குது. என்ன ஒன்று இல்லைன்னா அந்த பெண்ணு பேரில், அந்த பிள்ளைங்க பேரில் அன்பு இல்லை. நிறைய சம்பாதிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட கிளப்புக்கு போகிறது, அப்புறம் வந்து குடிக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்கள் இருக்குது. வீட்டுக்கு அதிகமாக வந்து அன்பு காமிக்கிறது இல்லை, அனுசரணையும் காமிக்கிறது இல்லை, இந்த மாதிரி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அது மட்டும் இல்லை, பணமும் கொடுக்குறதில்ல. பணம் வந்து இருக்குதே தவிர மனைவி கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? மனைவி கிட்ட கொடுத்து வச்சுன்னா இப்போ என்னாச்சு, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து நிறைய என்கிட்ட கதைப்பாங்க, கதைச்சி அப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கோம், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருக்குது அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணும் நம்மகிட்ட நம்பிக்கையாக இருக்கும், அப்பா மேலே நம்பிக்கையாக இருக்கும், சாயப்பா மேலே நம்பிக்கையாக இருக்கும், நம்ம சாய்ராம்ஜி அப்பா மேலே நம்பிக்கையாக இருக்கும். என்னென்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நல்லதெல்லாம் நடந்திருக்குது. அது மூலமாக என்ன செய்யுது, நமக்கு சொல்லும் பொழுது நமக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்களை வந்து மனம் விட்டு பேசும்போது நமக்கே சிரமமாக இருக்குது, அதை கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு கணவன் அப்படின்னா மனைவியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் பேசணும், நம்ம நடக்கிற அந்த வியாபாரத்தை பற்றியும் அந்த குடும்பத்தை பற்றியும் அந்த குடும்ப சூழ்நிலையை பற்றியும் பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றியும் கொஞ்சமாவது பேசணும், உட்காரணும்.
பேசும்போது மரியாதை கொடுத்து பேசணும். மனைவி தானே, வேலைக்காரி இல்லை இல்லையா? மனைவி தானே, மனைவி கிட்ட மனைவி மாதிரி பேசணும் இல்லையா? வேலைக்காரி மாதிரி பேசக்கூடாது இல்லையா? வேலைக்காரின்னு சொல்கிறதே தப்பு இந்த காலத்தில், தப்பு, ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்ல மரியாதை கொடுத்தா தான் அவங்களே நம்ம மேலே அன்பு செலுத்துவாங்க. வேலைக்காரின்னு சொல்லக்கூடாது, வேலைக்காரன்னு சொல்லக்கூடாது. அந்த வேலைக்கார படிக்காததுனால்தான் அந்த நிலைமையில் இருக்கிறான். அவன் தான் உண்மையிலே அந்த வேலையை செய்கிறான். செங்கல் எடுத்து கொடுக்குறான் அந்த கொத்தனார், அந்த பெரிய ஆள். அந்த பெரிய ஆள் இல்லைன்னா அந்த கட்டடம் கட்ட முடியாது இல்லையா? அந்த பெரிய ஆள் படிச்சிருந்தான்னாக்கா இந்த வேலையை செய்ய போகிறதில்ல. எல்லாரும் படிச்சிருந்தா அந்த செங்கல் எடுத்து கொடுத்ததுக்கு ஆளே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி அந்த வேலைக்காரங்களுக்கே நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுத்தாகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும்பொழுது, அந்த தர்மம் இருக்கும்பொழுது, அந்த தர்மத்தை காப்பாற்றாமல் அந்த மனைவியை அவங்களெல்லாம் விட கேவலமாக நடத்தக்கூடிய ஒரு நிலை அந்த பொண்ணுக்கு இருந்தது. அந்த பொண்ணு வந்து கதி கலங்கி நம்மகிட்ட பேசும்போது, அப்பா நான் வந்துடுறேன்ப்பா, நான் வந்துடுறேன்ப்பா, நான் நம்ம சொந்த நாட்டுக்கே வந்துடுறேன், திரும்பி வந்துடுறேன், பிள்ளைங்கள்லாம் அப்படியே அவங்களே அவரே பார்த்துக்கிட்டோம், வியாபாரத்தை அவரே பார்த்துக்கிட்டோம், நான் புறப்பட்டு வந்துடுறேன்ப்பா, நம்ம வந்து அம்மாவும் இல்லை, எனக்கு அப்பாவும் இல்லை, இப்போ தான் காலமாயிட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, சாயப்பா இருக்கிறாரு, நீங்கள் இருக்கிறீங்கப்பா, நான் புறப்பட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரல, வர்றேன்னு சொல்லிட்டு சொன்னான். நான் சொன்னேன், அம்மா எத்தனையோ பிள்ளைங்க இந்த மாதிரி கதைக்கிறாங்க, இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் கதைச்சு கதைச்சி அவங்க தனியாக போயிடுறாங்க, பிரிஞ்சுது கண்ணாடி உடஞ்சிச்சுன்னா திரும்பி ஓட்டுறது கஷ்டமா, ஓட்டணும்னா இப்போ ஒரு ஒரு பிம்பமும் ரெண்டு ரெண்டாக தெரியும், நாலு நாளாக தெரியும், அதனால் நீ கண்ணாடியை உடைக்கிற வேலை வச்சுக்காத, குடும்பன்றது ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை தான், இது பல முறை வர்றதில்லை. எத்தனையோ பிள்ளைங்க டைவர்ஸ் ஆகிட்டு மீண்டும் திருமணம் பண்ணிக்கணும், இதை விட வந்து வரக்கூடிய பிள்ளைங்க இதை விட மோசமாக வந்தால் என்ன பண்ணுறது, இதை விட மோசமான ஒரு சூழ்நிலை நமக்கு அமைஞ்சிருச்சா நமக்கு நம்ம என்ன பாதுகாப்பு யார் நமக்கு அப்படின்ற பயத்திலேயே ரெண்டாவது திருமணம் பண்ணிக்காமல் இருக்கிற எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒருவேளை பண்ணிக்கிட்டவங்க கூட ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீ புறப்பட்டு வந்துடாதம்மா, வந்துடவே வந்துடாத, அந்த காரியத்தை செய்யாதன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு நான் கட்டாயமாக கண்டிப்பாக சொல்லி, ஒரு சாயப்பா நான் அப்பா சொல்கிறாரு, நான் தான் உனக்கு அப்பா, நான் சொல்கிறேன், சாயப்பா சொல்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக ஆணித்தரமாக சொன்னதுனால அந்த பிள்ளை அந்த நரகத்திலேருந்து வெளியே வராமல் அங்கேயே இருந்தா. கொஞ்சம் கொஞ்சமாக சுச்சுவேஷன் மாறுச்சு. ஆனால் கணவருடைய அந்த போக்கு மட்டும் மாறலை. ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டது. என்ன முன்னேற்றம்னா, அந்த பிள்ளைக்கு அந்த கணவருடைய அலுவலகத்தில் கொஞ்ச நேரமாவது நம்மளுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும், அங்கே என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும், அங்கே என்னதான் நடக்குது, எப்படி தான் அந்த வியாபாரம் நடக்குதுன்றதை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை வந்து ஆசைப்பட்டது. நம்மளும் சாயப்பாட்டை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அந்த பிரார்த்தனையின் மூலமாக டக்குன்னு அந்த அலுவலகத்தில், அந்த கணவனுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு, ஒரு ஸ்டெனோ, அவள் வந்து கல்யாணம் ஆகிட்டு வெளியே போயிட்டான். கல்யாணமான போனோடனே அந்த இடம் காலியாக இருந்தது. அந்த இடம் காலியாக இருந்தால் அந்த இடத்துல சூட்டபிளான ஒரு பர்சன் வரல. அதுக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் நாள் ஆகிப்போச்சு. அந்த கணவன் கஷ்டப்படுறத கேள்விப்பட்டு அந்த கணவனோட பேசினான் அந்த பொண்ணு.
அப்பா நான் ஒரு மனைவியாக இருக்கல, நான் ஒரு ஸ்டாஃபாக உங்ககிட்ட வரேன், அந்த ஸ்டாஃபோட சம்பளத்தை எனக்கு கொடுத்துடு, நான் வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் வீட்டில் இருக்கிற ஓய்வான நேரத்தில் நான் அங்கே வர்றேன், உனக்கு தேவையான உதவியை நான் பண்ணுறேன், உன்னை எந்தையும் நான் வந்து உன்னுடைய செயல்களை நான் வந்து மானிட்டர் பண்ண மாட்டேன், நீ தப்பு செஞ்சால் நான் அங்கே கேட்க மாட்டேன், நீ என்ன செய்கிறியோ பழையபடி நீ இருந்துக்கோ, ஒரு மனைவியாக நான் அங்கே ஆக்ட் பண்ண மாட்டேன், ஒரு ஸ்டாஃபாக தான் நான் இருப்பேன், நான் வந்து வேலை செய்கிறேன், எனக்கு நீ அதே மாதிரி ஸ்டாஃபாக ஆக்ட் பண்ணுற இல்லையா அந்த சம்பளத்தை எனக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தின் பேரில் அங்கே போய் வேலை செஞ்சா. ஒரு 6 மாதம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ இந்த ஒரு வருஷத்தில் அப்போ அந்த பொண்ணு வந்து எவ்வளோ அழுதாலோ, அந்த பொண்ணு என்கிட்ட எவ்வளோ ப்ரேயர் பண்ணி அழுதாலோ அதை விட 10 மடங்கு அதிகமாக அழுறா. இப்போ ஏம்மா என்னம்மா ஆச்சு, நீ விரும்பினதாம்மா கிடைச்சிது, சாயப்பா கொடுத்தாரு, அந்த மாதிரி அந்த இடத்துல போய் பார்க்கணும்னு நினச்ச, அந்த உன்னுடைய கம்பெனியை உன்னுடைய கணவருடைய கம்பெனியை போய் பார்க்கணும்னு நினச்ச, பார்த்தேன். இப்போ வந்து மேலும் ஒரு நல்ல ஒரு படி வந்து உனக்கு அப்பா வந்து கொடுத்துருக்குறாரு, மறுபடியும் ஏம்மா அழுகுற அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு அழுகுறதே வேலையாக போச்சு, நீ வந்து சலிச்சுக்கிறியாப்பா, நீ கூட என் காது கொடுத்து கேட்க மாட்டியாப்பா, என் குறைய யார்கிட்ட தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுதா. இல்லைம்மா நீ சொல்லுமா பரவாயில்ல, நீ சொல்லு பரவாயில்ல, நான் கேட்குறேன், எனக்கு நேரம் இல்லை தான், எனக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் தான், இருந்தாலும் நீ சொல்கிறதுக்கு சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காது கொடுத்தேன். அது வந்து என்ன சொல்லுச்சுன்னா, அப்பா நான் வந்து முதல்ல தெரியாமல் இருந்தேன், இந்த ஆள் என்ன தான் செய்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போ மொத்தமாக தெரிஞ்சு போச்சுப்பா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டின்னு போயிட்டு கூத்தடிச்சு பல கோடிக்கு பல கோடிக்கு வந்து இழந்திருக்கிறார்ப்பா. என் கண்ணால் அதை பார்க்கவே முடியல. வியாபாரம் பெருசாக போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குது, ஆனாலும் இந்த பணம் வந்து இப்படி போயிட்டு இருக்குது, சொந்தமாக எனக்கு வீடு வாங்க முடியல, இந்த நாட்டில் ஒரு வீடு வாங்கி நான் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளைங்க வந்து வளர்ந்தாக்கா திடீர்னு இந்த ஆளுக்கு எதுனா ஒன்று ஏற்கனவே தெரியும், கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அந்த ஆளுக்கு, ஃபெயிலியர் ஆகிட்டு நீ உங்கள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன், அதனால சாயப்பா கண்ணு திறந்து பார்த்தாரு, சரியாக கொஞ்சம் ஆரோக்கியம் இப்போ கிடைச்சிருக்குது இந்த ஆளுக்கு, மறுபடியும் வியாபாரம் பண்ணுறாரு, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட இருக்கிறாங்கெல்லாம் எல்லாத்தையும் வந்து செலவு பண்ணிட்டு அந்த ஆளுங்களோட கிளப்பில் போயிட்டு செலவு பண்ணிட்டு தண்டத்துக்கு வந்து வர்ற துட்டெல்லாம் இப்படி பண்ணுறாரு, செலவு பண்ணுறாரு. அதோடு இல்லாமல் போகிறது போனது வந்தது வந்தது எதையுமே பார்க்க மாட்டேன்றாரு, கணக்கு வழக்கெல்லாம் சரியாக வச்சுக்க மாட்டேங்கிறாரு. திடீர்னு ஏதாவது ஒன்று அவருக்கு ஆச்சுனாலோ இல்லை ஏதாவது வியாபாரத்தில் கம்பெனியில் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு சருகல் வந்தால் அது எப்படி நான் நிலைநிறுத்துவேன், ஒரே பயமாக இருக்குது, என் பிள்ளைங்களை பார்த்து எதிர்காலத்தை பார்த்து ரொம்ப பயமாக இருக்குதுப்பான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அழுதா. நான் சொன்னேன், ஆமாம் சும்மா அழுதுகிட்டே இருக்காத, அழுறதுக்கு பல காரணம் இருக்கும், அழுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கும், சிரிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு ஒரு விஷயந்தான் இருக்கும், ஒரு சில விஷயந்தான் இருக்கும், அதை வச்சு சந்தோஷப்படு. சும்மா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காத. நீ மூஞ்ச தொங்க போட்டுட்டு அழுதுகிட்டே இருந்தாக்கா இவ்வளோ கஷ்டப்படுறதுல ஏதோ வந்து வர்றான் ஒரு புருஷன் வர்றானாக்கா நீ மூஞ்ச தொங்க போட்டுன்னு திருப்பி சண்டையை போட்டுட்டு இருந்தாக்கா அவனுக்கு எப்படி உன் மேலே அன்பு இருக்கும்? நீ அதே செய்யாத, அதே விஷயத்தை செய்யாத, பரவாயில்ல திருந்துவான், நம்பிக்கையோடு இரு, நானும் உனக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், நீ நம்பிக்கையோடுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி அதே மாதிரி கொஞ்சம் செஞ்சுது, கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வருது. அந்த பொண்ணுக்கு இப்போ என்ன தேவை? ஒரு வீடு வாங்கணுங்க, கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடனெல்லாம் அடைக்கணும். இந்த மாதிரி போக்கு அதிகமாக ஓட்டை ஓட்டைகளை நிறைய சட்டியில் ஓட்டை நிறைய 10 ஓட்டையை போட்டுட்டு பாத்திரத்தில் என்னதான் நம்ம வந்து தண்ணி ஊற்றினாலும் அது என்னைக்கு ரொம்புமா? அது ஆறே வந்து அதுக்குள்ளே நுழைஞ்சாக்கூடோ, கடலே வந்து அதுக்குள்ளே நுழைஞ்சாக்கூடோ ரொம்பறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால தான் எவ்வளோ வருமானம் வந்தாலும், எவ்வளோ தான் நம்ம வந்து பேங்க்கில் பேலன்ஸ் இருந்தாலும் அந்த பேலன்ஸுக்கு ஓட்டைங்கிற அந்த சட்டியை வச்சுருந்தாக்கா அது ரொம்ப போகிறதே இல்லை, அது நிற்க போகிறதும் இல்லை, அது நிலைக்க போகிறதும் இல்லை. செல்வம் சென்று கொண்டே இருக்கும். இருந்தாலும் கூட சேமிப்பு அப்படிங்கிற ஒன்று நம்ம வச்சிருந்தாக்கா அந்த சேமிப்புலேருந்து நமக்கு வந்து நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுத்தேன் அந்த பொண்ணுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாறிக்கிட்டு வருது. நம்ம கூட ப்ரேயர் பண்ணோம். நீங்கள் கேட்குற இந்த பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க அந்த மாதிரி இருப்பீங்க. நான் சொன்ன பிள்ளையே கூட இதை கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பிள்ளை வந்து அப்பா அப்படி சொல்லியிருக்கிறாரு, சந்தோஷம்தான் படுவா. ஏன்னா பேரை சொல்லலை இல்லையா, நம்ம விஷயத்த சொல்லி அப்பா ப்ரேயர் பண்ணிக்கிறாரு. எல்லா சாய் சொந்தங்களும் நமக்காக இந்த பிரார்த்தனையை பண்ணுவாங்க. நம்ம இதுலேருந்து மீண்டு வருவோன்ற ஒரு நம்பிக்கை அந்த பிள்ளைக்கு வரும், சந்தோஷம்தான் படுவா. அதனால் நீங்களும் அந்த பிள்ளைக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அந்த கணவனுடைய போக்கு மாறணும், அன்பு காட்டணும், குறைஞ்சபட்சம் அன்பு காட்டணும். சொத்து சுகம் வீடு வாசல் எதுவும் இல்லைன்னா கூட அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம், இந்த சின்ன பிள்ளைங்க இருக்கா, படிக்கிற பிள்ளைங்களுடைய 2 பிள்ளைங்க இருக்காங்க, 2 பிள்ளைங்களுடைய எதிர்காலம் என்னத்தான் ஆகும் அப்படின்ற பயத்திலே அந்த பிள்ளை வாழ்ந்துட்டு இருக்கா. தூக்கம் இல்லை, நம்ம கம்பெனி என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ அப்படின்ற ஒரு பிரச்சனை, டேக்ஸ் பிரச்சனை வருமா, அந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை வந்துருமோ, திடீர்னு உடம்புக்கு யாருக்காவது ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறா. நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலம் அப்படின்னாக்கா என்ன தான் பண்ணுறது? நம்ம பிள்ளைங்களுக்கு சொந்த வீடு இல்லை, எதுவுமே வாசல் இல்லை, படிப்பு கூட நம்ம வந்து கொடுக்கறதுக்கு கடைசி வரைக்கும் அந்த படிப்பு படித்து முடிப்பாங்களா அந்த பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் இந்த பயமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், அந்த குடும்பத்தில் அந்த வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்காகவும், அந்த கணவன் வந்து மனைவி கிட்ட நல்ல ஒரு அன்பு காமிக்கிறதுக்காகவும், நீங்கள்லாம் கேட்குறீங்க இல்லையா, உங்களுக்கு கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்காகவும் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிள்ளை நிறைய நல்லபடியாக வரணும், வெளியில் வரணும், உடச்சிக்கிட்டு வெளியில் வரணும், அந்த வியாபாரம் நல்லா நடக்கணும். அதன் மூலமாக நம்ம இந்தியாவில் இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு கூட நம்ம சொன்னோம்னாக்கா, ஒரு யாருக்காவது வேலை இல்லைன்னா அந்த வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கு அந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கிற மாதிரியும், அந்த பிள்ளைங்களும் அதுலேருந்து நல்ல ஒரு அனுகூலம் பெறுற மாதிரியும், அந்த பிள்ளைங்க அந்த வியாபாரத்தை நடத்துகிற அந்த பெண்ணோட கணவரும் அந்த பெண்ணும் சேர்ந்து அவங்களுடைய பிள்ளைங்களோட சேர்ந்து அந்த கம்பெனி நிறுவனம் நல்ல நல்ல பெரிய நிறுவனமாக வந்து பேரும் புகழுமா சீரும் சிறப்புமா வாழணும். வாழ்ந்து மற்றவங்களை வாழ வைக்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல வாழ்க்கை அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு மனதா, ஏக மனதா, ஏகன் அநேகன், ஏகன் அநேகன், ஏகனும் அவன்தான், அநேகனும் அவன்தான், ஒருத்தனா இருக்கிறவன் அவன்தான், பலவராக இருக்கிறவன் அவன்தான். அந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அறிவான பிள்ளை, தைரியமுள்ள பிள்ளை, மீண்டும் அந்த பிள்ளைக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் வராமல் சந்தோஷமா. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த பிள்ளை வந்து ஒரு பெண் முதல்வர் இருந்தார் சென்னையில். அந்த பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி செல்வாக்கா இருந்த பிள்ளையை கூப்பிட்டு, அவ்வளோ செல்வாக்கு அந்த பிள்ளையை கூப்பிட்டு உனக்கு எம்பி சீட்டு தரேன், நீ நில்லு, நீ ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பெண் முதல்வர் வந்து அந்த பொண்ணை வந்து சொன்னாங்க. அவ்வளோ பெரிய இடம் அது.
தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய இடம். அந்த இடத்துலேருந்து அந்த திருமணத்தை நடத்தி கொடுத்துருக்காங்க. அந்த திருமணம் நடத்தி அங்கே போனோடனே இந்த மாதிரி கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது. இன்னும் இன்னும் நல்லபடியாக அந்த கம்பெனி நல்லா வரும். அந்த எம்பி சீட்டு இல்லை, எம்எல்ஏ சீட்டு இல்லை, அமைச்சர் சீட்டு இல்லை, எல்லா சீட்டையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அந்த பெண்ணுடைய நிலைமை மாறும். சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க செல்வாக்காக இருப்பாங்க. அந்த செல்வாக்கை பார்த்து சாய் பக்தர்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்வாங்க. அந்த உதவியினால் சாய் பக்தர்கள் நிறைய நிறைய பலன் பெறுவாங்க. அந்த மாதிரி அந்த பெண்ணினுடைய எதிர்காலம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் மனமுருகி மனமுருகி ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நம்ம ப்ரேயர் பண்ணிப்போம். சரியா? கூட்டு பிரார்த்தனை, இதுதான் கூட்டு பிரார்த்தனை. ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. இப்போ பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் இதை கேட்குற நீங்களாம் கூட ஒரே ஒரு நிமிஷம் உங்களுக்காக, அப்பா எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு வெளிநாடு போகணும், எனக்கு வெளிநாட்டிலேருந்து என்னுடைய சொந்த நாட்டுக்கு போகணும், எனக்கு வந்து ஆரோக்கியம் எனக்கு கிடைக்கணும், எனக்கு என்னுடைய வீடு விற்கணும், அந்த வீடு விற்று அந்த பணத்தை வச்சு மற்றவங்களுக்கெல்லாம் உதவணும். நான் நினச்சிக்கிட்டு இருக்க இன்னொரு வீடு எனக்கு நான் அமைப்பாக தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அமைதியாக ஆனந்தமாக காற்றோட்டமாக நான் அங்கே போய் வீடு கட்டணும்ப்பா. நான் என்னைய கடன்லாம் கொடுத்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக நான் அந்த இடத்துல ஒரு 10 நாளைக்கு தூங்கணும்ப்பா. அந்த மாதிரி வேண்டிக்கிறவங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ வேண்டுதல்கள் இருக்குது. நான் படிக்கிறதுக்கு சீட்டு கிடைக்கணும், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் ஒரு வேண்டுதல் நினச்சி நீங்கள் எல்லாரும் ஏக மனதாக ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் இந்த போகுது நான் பேசும்போது இந்த வழியாக போகக்கூடிய அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற அந்த அந்த நபர் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அது பிழைக்கப்பட்டு அப்பாவின் பார்வை படப்பட்டு ஆரோக்கியம் பெறப்பட்டு அந்த குடும்பத்திற்கு நல்ல தலைவனாகவோ நல்ல தலைவியாகவோ நல்ல பிள்ளையாகவோ அந்த குடும்பத்திற்கு சென்று மீண்டும் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று நல்ல சகஜ நிலை பெற்று வாழ வேண்டும் என்பதையும் நாம் இந்த பிரார்த்தனையின் மூலமாக பிரார்த்தனை செய்வோம். Om Sai Ram. அன்னை போல் பாபா எம்மை ஆதரவளித்து காப்பாய். ஆயிரம் எங்கள் துன்பம் அனைத்தையும் அழித்து காப்பாய். இன்னல்கள் களைந்து இன்பம் இனிவர அருளிச் செய்வாய். ஈகையால் சிறந்த பாபா ஈடேற வழியைச் செய்வாய். உண்மையாம் எங்கள் நோன்பில் நன்மைகள் கிடைக்கச் செய்வாய். ஊழியம் செய்தோம் எம்மை ஊரெல்லாம் மதிக்கச் செய்வாய். எண்ணத்தை நலமாய் மாற்றி ஏற்றத்தை எமக்குத் தாராய். ஏதிலார் அயலாரோடும் எழில் நிறை நட்பை தாராய். ஐயங்கள் நீக்கி எம்மை ஆட்கொள்ள வா வா பாபா. ஒப்புயர்வற்ற குருநி ஓங்கிய உயர்வை தாராய். ஓதுவோர் இம்மந்திரத்தை ஒரு புகழ் அடையச் செய்வாய். ஔஷதம் வேண்டா வண்ணம் இவ்வங்கத்தை அழகாய் காப்பாய். அக்கமும் காசும் தந்து இவ்வாழிசூழ் உலகை காப்பாய். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் மிடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வரியெல்லாம் வர.